வணக்கம். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம் சொல்லிக்கிறேன். ஐயா சக்திவேல் ஐயா வந்து ரொம்ப அருமையாக கிளாஸ் எடுக்கிறாருங்க. பராசரர் முறையில் நான் கற்றுக்கிட்டு ஜோதிடம் சொல்லியிருக்கேன். பல வருஷங்களாக சொல்லி கொண்டு இருந்தேன். இருந்தாலும் ஒருத்தருடைய குணநலன்களை பற்றியோ இல்லை அவங்களுடைய டே டு லைஃப் ஆக்டிவிட்டியை பற்றியோ இல்லை அவங்களோட மனநிலைகளை பற்றியோ அந்தளவுக்கு வராதுங்க. ஓரளவுக்கு சொல்லிடலாம். ஆனால் நாடி வகுப்பு வந்ததுக்கப்புறம் அது ரொம்ப தெள்ள தெளிவாக புரியுதுங்க. இப்போது பராசரர் முறையில் இருந்து அதுக்கப்புறம் இப்போது நாடிக்கு வந்திருக்கிறது வந்து பலன்களை ரொம்ப ஈஸியாக சொல்லக்கூடியதாக இருக்குது. முன்னெல்லாம் ஒரு மணி நேரம் ஒருத்தரை பற்றி சொல்கிறதுக்கு எடுத்துப்பேன் நான். ஆனால் துல்லியமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதை பற்றி சொல்ல விரும்பலை. ஆனால் டக்கு டக்கு டக்குன்னு இப்போ என்னால் ஜோதிடங்கள் சொல்ல முடியும் ரொம்ப ஈஸியாக. அதுக்கு ஐயா தான் காரணம். இந்த நாடி வகுப்புகள் இதற்கு முன்னாடி நான் அட்டன் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் கூட இவருடைய முறை வந்து மிகவும் எளிமையான முறைங்க. ஒரு கிரகத்தை எடுத்தாலும் அதனுடைய காரகத்துவம் ரொம்ப எளிமையாக நம்மளுக்கு புரிகிற மாதிரி அந்த காம்பினேஷன்ஸை சொல்கிறது வந்து அலாதியாக சொல்லுவாருங்க. உங்களுக்கு டக்குன்னு மனசில் போய் பதிஞ்சிரும். இதில் ஒன்று நடைமுறை விஷயங்களில் எல்லோரும் சொல்லப்படுறது என்னென்னா, இவர் நிறைய நெகட்டிவ் சொல்கிறாரு, நெகட்டிவான ஒரு காம்பினேஷன் எடுத்தாவே நெகட்டிவாக தான் சொல்கிறாருன்னு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது சனி செவ்வாய் கூட்டு இருந்தால் அவங்க ரொம்ப பிரச்சனையாக இருக்கும், அவங்களுக்கு வேலைகளில் பிரச்சனை இருக்கும், மேலில் பிரச்சனைகள் இருக்கும், இது வந்து ஃபுல்லாக நெகட்டிவாகவே சொல்கிறாரு அப்படின்னா, நெகட்டிவை சொன்னால் தான் நாம் வந்து பாசிட்டிவ் சைடு போக முடியும். நெகட்டிவை தெரிஞ்சுக்கிட்டால் தான் நாம் அதுக்கான பாசிட்டிவ் விஷயங்களை நாம் தெரிஞ்சிக்க முடியும். ஏன்னா இப்போ ஜோதிடம்ன்றது எப்படியும் நம்ம பார்த்தாலும் பார்க்கலனாலும் நடக்க தான் போகுது இல்லைங்களா? இப்போ நடக்க போகிற ஒரு விஷயத்த நாம் தெரிஞ்சு வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள்? பார்ப்பதே அதிலிருந்து நாம் எப்படி நம்மளை தற்காத்து கொள்வது என்பது தான். இப்போ சனி செவ்வாய் கூட்டு இருந்தால் மேலதிகாரிகளாண்ட பிரச்சனை வரும்னா அழகாக ஒரு வார்த்தையை சொன்னாருங்க. சனி செவ்வாய்னா நிறைய பேசுவாங்க, விடாமல் பேசுவாங்க, எதை சொன்னீங்கனாலும் கேள்வி கேட்பாங்க. இப்போது மேலதிகாரிங்களாண்ட கேள்வி கேட்கக்கூடாது. அப்போது என்ன என்னன்னு கேள்வி கேட்குறது அவங்க ஈகோவை டச் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னன்னு கேட்கக்கூடாது, ஜால்ரா போடுங்க, என்ன சொன்னாலும் சரி, நீ எதிர்க்க இருக்கவங்க தவறாக சொன்னாலும் அதற்கு மேலதிகாரியாக இருக்கிறதுனால அதுக்கு எதுவும் எதிர்த்து பேசாமல் அவங்க என்ன சொன்னாங்களோ அதை செஞ்சுட்டு போயிடணும். அதான் இதனுடைய பரிகாரங்க. அந்த மாதிரி ரொம்ப எளிமையாக சொல்லுவார். இவங்க சனி செவ்வாய் கூட்டு இருக்கவங்க வந்து எந்த காரணத்தை கொண்டும் தன்னுடைய மனைவிக்கிட்டேயோ இல்லை புருஷன்கிட்டயோ யாருக்கிட்டேயும், அதாவது துணைக்கிட்டேயோ இல்லை பிஸ்னஸில் வர பார்ட்னர்கிட்டையோ எந்த காரணத்தை கொண்டு இவங்க பேசவே சண்டை போட்டு பேசவே கூடாதுங்க. என்றைக்கா இருந்தாலும் ஜெயிக்கவே முடியாதுங்க. அதையும் அழகாக சொன்னார், ஜெயிக்கவே முடியாது. அதனால் நாம் என்ன பண்ணலாம், இது ஜெயிக்கவே முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா அவங்க எப்பொழுது பேசும்பொழுதும் நாம் அதை தவிர்த்துக்கணும். நாம் வந்து அதிகப்படியாக சண்டை போடுற முறையில் அவங்க எதிர்த்து பேசுவதோ அதுக்கு மாற்று கருத்தாக பேசுவதையும் நிறுத்திக்கலாம். நிறுத்திக்கிறது மூலம் ரொம்ப ஈஸியாக இந்த தோஷத்துலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். ஆனால் டே டு டே லைஃப்பில் பண்ண வேண்டியது இந்த மாதிரி ரொம்ப அருமையாக ரொம்ப எளிமையாக சொல்லக்கூடியவர். இதில் எனக்கு அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நீங்கள் நெகட்டிவாக சொல்கிறதெல்லாம் விடாதீங்க. நெகட்டிவாகவும் சொல்லுங்கள், நெகட்டிவாக எவ்வளோ சொல்கிறீங்களோ அதே அளவு பாசிட்டிவையும் சொல்லுங்கள். அதில் அந்த நெகட்டிவை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்னு எதனா ஜோதிட ரீதியான பரிகாரங்கள் கோயில் குளம் பண்ணுறதோ இல்லை டே டு டே லைஃப்பில் அவங்கள எப்படி மாற்றிக்கணும், சைக்கலாஜிக்கலாக எப்படி மாற்றிக்கணும், அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அங்கே பரிகாரத்தோடு சொன்னீங்கன்னா இன்னும் ரொம்ப அருமையாக இருக்குங்க ஐயா. இதான் என்னுடைய சஜஷன். குறையாக சொல்ல விரும்பலை, குறையும் கிடையாது இது. ஆனால் நீங்கள் வந்து நெகட்டிவாக சொல்கிறதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் மற்றவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக அதை அடுத்த கிளாஸில் சொல்லாமல் இருக்கவே கூடாது. நீங்கள் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அதனோட காம்பினேஷன்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கிளாஸுக்கு வரோம். அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி பாசிட்டிவாக இருந்தாலும் சரி. ஆனால் ஒரு நெகட்டிவ் விஷயத்தை பாசிட்டிவாக எப்படி சொல்லணும்னு மிக அருமையாக ஒரு நாள் சொன்னீங்க. இப்போ ஒரு அம்மா வராங்க, அவங்க அம்மாவுக்கு அந்த அந்த கிரகத்தில் இவங்க அம்மா ஜாதகருடைய அம்மா வந்து ஒரே அடங்காப்பிடாரி, அவங்க அப்படி தான் பேசுவாங்க, யார் பேசினா கச்ச கச்சன்னு கத்துவாங்கன்னா அவங்க இல்லாதப்போ வேணால் அதை சொல்லலாம். அவங்களே வந்து உட்காந்துருக்காங்க, என்னங்கம்மா நீங்கள் வந்து எது சொன்னாலும் யாருமே எடுத்துக்க மாட்டாங்களா அப்படின்னு அதை பதில் சொல்லணும். அதை வந்து அந்த மாதிரி ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற முறை வந்து ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. ஏன்னா ரொம்ப மலைச்சி போயிட்டேன் அதை. ஒரே விஷயந்தான், ஆனால் ஒரே விஷயத்த வேறு மாதிரி ஆள் வரும்பொழுது அவங்களாண்ட வெளிப்படுத்துகிற விதங்கள். இப்போ இருதார யோகம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், உங்கள் வீட்டில் நேரடியாக வந்து ஜாதகராண்ட இருதார யோகம் இருக்கா உங்களுக்கு, இல்லை வேறு தொடர்புகள் இருக்கான்னு நேரடியாக கேட்க முடியாது நம்மளால். அது கேட்டால் தப்பாக தான் பேசுவாங்க, யாரும் ஒத்துக்கவும் மாட்டாங்க. கிரகங்களை அழகாக காட்டி கொடுக்கும், இருந்தால் கூட ஒத்துக்க மாட்டாங்க. அதை வந்து எப்படி கேட்கலான்னா, உங்கள் வீட்டில் வேறு யாருன்னா இருதாரம் இருக்குதா, இரண்டு கல்யாணம் ஆகிருக்குதா அப்படின்னு கேட்டோம்னா அவங்க ஓரளவுக்கு எதிர்க்கிறவங்களுக்கு புரிஞ்சு போகும். ஓகே சொல்கிறாப்புல அப்படின்னு அந்த அந்த விஷயங்கள்லாம் பார்த்து இது பண்ணலாம். இன்னும் திருமண பொருத்தம் வேறு எடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப அருமையான பதிவாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். இப்போ மக்களுக்கு வந்து, ஆனால் மக்கள் வந்து அவங்க என்ன எதிர்பார்த்து வராங்களோ அந்த பதிலை சொல்கிற ஜோதிடர் தான் நல்ல ஜோதிடர்னு நினைக்கிறாங்க. அது அவங்கவுங்களோட விருப்பம். அதுக்கப்புறம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா வருத்தப்படுவாங்க. ஆனால் இந்த திருமண பொருத்த வகுப்பை நான் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த வகுப்பில் இணைந்து எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்த குருவாகிய சக்திவேல் ஐயாவுக்கும் அவருடைய குரு எல்என் அவர்களுக்கும் நான் சிரம் தாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுடைய மாணவனாக நான் எப்பொழுதும் இருக்கணும்னு நான் ரொம்ப விரும்புகிறேன். நன்றி, நன்றிங்க.